என்னப்பா வேணும்? கண்ணை மூடுப்பா, என்னைய மட்டும் பாரு மனசுக்குள்ள. ஆ சரி, காலில் விழுந்துட்டு வா. 1.75 ஆண்டுகளுக்கு முன்பே உன்னுடைய இடம் சம்பந்தமான மன வருத்தமும் குழப்பமும் ஏற்பட்டது. அதில் சில உறவினர்களுடைய மன தாக்கங்கள் தான் அதிகமான நிலைகளை உங்களுக்கு கொடுத்துச்சு. புரியுதா? ஆனால் இப்போ உன்னுடைய பிள்ளைகளுடைய மனோபாவ சக்தியை பற்றி பார்த்தேன். அதில் ஒரு பிள்ளையினுடைய பாக்கியத்தைப்படி எம்பெருமான் நாராயணனே வந்து உனக்கு படியளக்காரன்னு சொல்லிட்டார். அதனால் அவர்